வெயில் காலத்தில் நம்ம என்ன தான் எறும்பு சாப்பீஸ் எல்லாமே போட்டு வச்சாலும் இந்த மாதிரி ஃபுட்டில் எறும்பு வந்துருச்சு அப்படின்னா ரொம்பவுமே சிரமப்படுவோம். இதை வந்து எப்படி ஈஸியாக அழகாக ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு, இனிமேல் எறும்பே வராமல் எப்படி வைக்கணும் அப்படின்னு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் இதில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி தர்பூசணி பழம்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தர்பூசணி பழம் பாதி கட் பண்ணிவிட்டு பாதி வைக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தர்பூசணி பழம் சாப்பிடும்போது நமக்கு நிறைய விதைகள் இருக்கும். இதனாலேயே சில்ட்ரன் சாப்பிடும்போது வீடெல்லாம் வந்து துப்பி வச்சுருவாங்க. அதை நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இனிமேல் வீடு க்ளீன் பண்ணவும் வேணாம், சில்ட்ரன்ஸ் எங்கேயுமே துப்பவும் மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தர்பூசணியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி கை வச்சு எடுக்கிற விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எடுக்க முடியாத விதைகளை இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தள்ளி விட்டாலே அழகாக விதைகள் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அமுத்தி எடுத்தாலே விதைகள் எல்லாம் அழகாக வந்துருங்க. ரொம்ப போட்டெல்லாம் நீங்கள் குத்தாதீங்க. அதுக்கப்புறம் தர்பூசணியில் இருக்கிற சாறு எல்லாமே போயிடும். தர்பூசணி சாப்பிட்றதே அதில் நிறைய நீர்ச்சத்து இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி குத்தி குத்தி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்க நீர் எல்லாமே போயிடும். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக எடுத்து விடுங்க. நீங்கள் தர்பூசணி அறுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தண்ணியுமே வராதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து தர்பூசணியை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் எல்லாமே இந்த மாதிரி கீரல் போட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் உள்ளே எல்லாம் வந்து எவ்வளோ விதைகள் இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி கீறி விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தண்ணியும் சிந்தாது. நம்ம தர்பூசணியில் இருக்க நீர்ச்சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்கூலில் சாப்பிடும்போதும் சரி அல்லது வீட்டில் சாப்பிடும்போதும் சரி கண்ட இடத்துல இந்த தர்பூசணி விதைகளை போட மாட்டாங்க. நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து இந்த தர்பூசணி விதைகள் அப்படியே முழுங்கிடுவாங்க. இது முழுங்குறனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நம்ம சாப்பிடும்போது நமக்கு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தர்பூசணி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு தர்பூசணி பழம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் ரெட் ஹார்ட் கொடுங்க. இந்த மாதிரி தர்பூசணி பழம் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அடுத்த நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடியில் தண்ணியை ஊற்றி இதுக்கு மேலே சில்லுன்னு ஒரு துணியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாளைக்குமே நம்ம சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க இப்படி கூட ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜு இருக்கிறவங்க இந்த மாதிரி விதைகள் மேலாக தெரிகிற விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு கேரி பேக் ஒன்றை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தர்பூசணி பழம் வாசனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது நல்லா இப்போ அறுத்த பழமாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வெயில் காலத்தில் என்ன தான் வந்து எறும்பு சாப்பீஸ் நிறைய வந்து வினிகர், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சாலும் சம்டைம்ஸ் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்க அவசரத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த மாதிரி எறும்பு வந்து நம்ம வச்சுருக்க ஃபுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி ஏறிடும். இது இந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே இருக்க எறும்புகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. மேலே தான் ஊறிட்டுருக்கும். நம்மளுடைய ஃபுட்டில் கூட நிறைய எறும்புகள் இருக்காது. அதனால் மேலாக இந்த மாதிரி தட்டி உங்களுடைய கவுண்டர் டாப் ஃபுல்லாக இந்த மாதிரி தட்டி சிங்கில் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இருக்கிற எறும்புகளையும் நம்ம ஓட்டி எடுத்துடலாம். நிறைய பேர் ஃபுட் இல்லாமல் வேஸ்ட்டு பண்ணுறாங்க. அதனால் ஃபுட்டு வந்து எறும்பு வந்துருச்சுங்கிறதுக்காக தூக்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போது இதெல்லாமே நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி கிண்ணத்தில் நம்ம செஞ்சு வச்சுருந்த ஃபுட்டு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது வந்து திக்குடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்கும் கறி போட்டு செய்கிறது. இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. இன்ஷால்லா டைம் இருக்கும் போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு அடியில் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா சுற்றி வந்து தண்ணியாக இருக்கும். இது தாண்டி வந்து எறும்பு இந்த ஃபுட்டு மேலே ஏறாது. அந்த காலத்தில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி தாங்க யூஸ் பண்ணாங்க. அதனால் எறும்பு சாப்பீஸ் போட்டுமே நமக்கு எறும்பு நம்ம வைக்கிற ஃபுட்டில், பாலில், தயிரில் இந்த மாதிரி எந்த ஒரு சாப்பிட்ற பொருட்கள்லையும் வந்துடுது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த பொருட்கள் நீங்கள் கெடாமலும் இருக்கும், எறும்பும் வராமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம சாப்பாடு செஞ்சு வெயில் காலத்தில் குக்கரில் ஆக்குனாலும் நம்ம மத்தியானம் வைக்கிற சாப்பாடு நைட்டெல்லாம் கெட்டு போயிடுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தப்பை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. குக்கர்லேயே நம்ம சாப்பாடு வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடிக்கிற வெயிலுக்கு நைட்டு வரைக்கும் கூட தாங்காதுங்க. அதனால் நம்ம மதியம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வைக்கிறனால நம்மளுடைய சாப்பாடு வீணாகாதுங்க. நீங்கள் குக்கரில் செஞ்சாலும் சரி, வடித்து ஆக்குனாலும் சரி, இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எறும்பு இது மேலேயும் ஏறிடுங்கிறதுக்காக நான் அடியில் வந்து திக்கடியும் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பாத்திரம் வச்சு இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு வச்சுட்டேன். இதில் குட்டி குட்டி ஹோல்ஸுகளாக இருக்கனால இதில் வந்து நல்ல ஏர் ஃபார்ம் ஆகும். இதனால் நம்மளுடைய சாப்பாடு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் சூடாக குக்கர்லேருந்து எடுக்கிறீங்க சாப்பாடு, அப்போ தான் மாற்றுறீங்க அப்படின்னா அடியில் வந்து நல்லா இந்த தண்ணி மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம திக்கடி இருக்குல்ல அதை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரே தட்டில் இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ வேணும்னாலும் மேலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா தாராளமாக ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது எறும்பு தொல்லையும் இருக்காது, நம்மளுடைய ஃபுட்டு வீணாகவும் போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். வெயில் காலத்தில் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கிச்சன்லேயும் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இதுக்கு மேலே நம்ம எவ்வளோ திங்ஸ் வேணாலும் அடுக்கிக்கலாம். கீழே நல்ல பெரிய பாத்திரமாக வச்சு அதுக்கு மேலே சால்னா, பொரியல், அதுக்கு மேலே தயிர், இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் வந்து கழுவும் போது இந்த மாதிரி ஒரு தட்டு மட்டும் இருந்தால் போதும். அழகாக நம்ம எவ்வளோ ஃபுட்டு வேணாலும் வச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாப்பாடு கரெக்டான விசில் தான் வச்சு எடுத்திருப்போம். சம்டைம்ஸ் நமக்கே வந்து மேலே எல்லாம் ரொம்ப நிறைய தண்ணி பொங்கி வரும்போது சாப்பாடு எங்கே குழஞ்சி போயிருமோ, ரொம்ப வேத்த மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நல்லா கோல்டு வாட்டரை ஊற்றி இதுக்கு மேலே இந்த மாதிரி குக்கரை வச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா அது நார்மலாக நல்லா வந்து பூ மாதிரி இருக்கும், குழஞ்ச மாதிரி ஆகாது. சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நாலாக ஃபோல்டு பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் மடிக்க முடியுமோ அந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்குங்க. நம்ம எடுக்கும்போது நல்லா நீட்டாக அழகாக வந்து இந்த மாதிரி நீளமாக மடித்து வச்சோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நான் நல்லா மடித்து விட்டு இதுக்கு மேலே நல்லா வாட்டரை ஆட் பண்ணிக்க போகிறேன். உங்ககிட்ட கோல்டு வாட்டர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நார்மலான தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். இந்த ஸ்க்ரீன் வந்து நல்லா அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை கொண்டு போய் உங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் பில்லும் ஏறாது, ஏசியும் இனிமேல் போட மாட்டீங்க. இந்த மாதிரி நான் ஃப்ரீசரில் நல்லா 1 hour வச்சு எடுத்துட்டேன். இது எதுக்காக அப்படின்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம என்ன தான் வெயிலுடைய தாக்கம் வந்து நம்ம வீட்டில் உள்ளே வருது அப்படின்னா அது தடுக்கிறதுக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீனை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம நார்மலாக பச்சை தண்ணி கூட ஊற்றி வைக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் நேரத்துலேயே அந்த கூலிங் எல்லாம் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் காஞ்சி வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்ல கூலிங்கான தண்ணி வச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நேரம் இந்த கூலிங் கிடைக்கும். நான் 1 hour வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இதை நல்லா பிழிஞ்சிக்கலாம், அல்லது நீங்கள் பிழியாமல் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு கீழே அந்த ஜன்னல் பக்கமோ அல்லது கதவு பக்கமோ எந்த ஒரு திங்ஸும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்பப்போ நல்லா கோல்டு வாட்டரை இந்த ஸ்க்ரீன் மேலே நல்லா தெளித்து விட்டுக்கிட்டே இருங்க. 4-5 மணிக்கே வெயில் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இந்த கண்ணாடி வழியாக தெரியுதுன்னு. இது ஒரு எதிரொலி மாதிரி இந்த கண்ணாடி ஹீட் ஆகி நம்மளுடைய வீடு எல்லாமே வந்து ஹீட் ஆகும். நம்ம என்னதான் டேபிள் ஃபேன், சீலிங் ஃபேன் போட்டிருந்தாலுமே நமக்கு உள்ள அனலாக இருக்கும். அதனால் வெயில் காலத்தில் மட்டும் மார்னிங் ஒரு 10 o'clock வந்து கதவை க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஜன்னல் பெட்ரூமில் ஹாலில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஏசி ரூம் மாட்டும் நல்ல கூலிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கு பதிலாக நீங்கள் பெட்ஷீட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை போட்டு விட்டாலுமே வந்து அந்த கூலிங் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி உங்களுடைய ஜன்னலில் கதவுலெல்லாம் ஸ்க்ரீன் இருக்குது அப்படின்னா நல்ல தண்ணியை இது மேலே அப்பப்போ தெளிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல கூலிங்காக இருக்கும். வெயிலுடைய தாக்கமும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது. நான் சொன்ன டிப்பில் உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.